தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்பு நல்ல ஆண்டவரே, ஒரு விசையாக உம்முடைய திரு சமூகத்திற்குள்ளாக திவ்ய பாத தண்டையிலே வரும்படியாக எங்கள் கிருபை தந்திருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நம்ம பாடினோம், துதித்தோம், தேவரீர் செய்த மகத்துவமான காரியங்களை நாங்கள் பகிர்ந்து கொண்டோம். இப்பொழுது நம்முடைய வார்த்தைக்கு நேராக நாங்கள் கடந்து செல்கிறோம். எங்களுக்கு வேண்டிய மன்னாவை தேவரீர் நீர் தந்தருளி எங்கள் விசுவாச வாழ்க்கையை, ஆவிக்குரிய வாழ்க்கையை நீர் தொடர்ந்து பலப்படுத்தி உமக்குள்ளாக காத்தருளும். தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம், நீரே பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் ஈடுநிச்ச நாமத்தினாலே இந்த அருமையான கர்த்தருடைய ஓய்வு நாளிலே தேவனை ஆராதிக்கும்படியாக வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன்.
ஆமென்.
கர்த்தர் நல்லவராக இருந்து தொடர்ந்து நம்மை வழிநடத்துகிறவராக இருக்கிறார். இன்னொரு என்னும் காலங்களை தந்து அவருக்குள்ளாக நாம் ஜெபிக்கவும், வேதங்களை தியானிக்கவும், உபவாசிக்கவும், நற்காரியங்களை செய்யும்படியான நல் தருணங்களை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். மெய்யாகவே இந்த லெந்து காலங்கள் நமக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறதுன்னு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் தியானத்திற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பானது True Glory of God is manifested in the humanity of Jesus. தேவனுடைய மெய்யான மகிமையானது, தேவனுடைய மெய்யான மகிமையானது இயேசு கிறிஸ்துவினுடைய மனத அவதாரத்திலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவானவர் நம்மை போல ஒரு மனிதனாக இந்த பூமிக்குள்ளாக வந்தது நிமித்தமாக வந்த பொழுது தேவனுடைய மகிமையானது அவரிலே முழுமையாக காணப்பட்டது என்கிறதை குறித்து இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவானவர் தேவ ரூபமாக இருந்து தேவ சாயலை தரித்து தேவனை போல இருந்தவராக இருந்து அவர் தம்முடைய அந்த தேவ சாயலை தானாகவே வெறுமையாக்கி இந்த பூமிக்குள்ளாக மனித சாயலை என்ன செய்தார்? தரித்து கொண்டார். ஹல்லேலூயா. இது மனுக்குலத்துக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியமாக என்ன செய்கிறது இருக்கிறது.
ஹல்லேலூயா.
தேவன் தம்மை தாமே தாழ்த்தினவராக வெறுமையாக்கி நமக்குள்ளாக மனிதனாக அவர் என்ன செய்தார்? பிறந்தவராக இருக்கிறார். அப்ப அந்த மனிதனாக இந்த பூமியிலே அவர் காணப்படும் போது இந்த தேவனுடைய மகிமை அவரிலே பரிபூர்ணமாக என்ன செய்தது? இந்த மனுஷ சாயலிலே மனுத அவதாரத்திலே தேவனுடைய மகிமையானது பூர்ணமாக என்ன செய்ததா காணப்பட்டது என்கிறதை குறித்து இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். மகிமை, தேவனுடைய மகிமை அப்படின்ட்டு சொன்னோம் அப்படின்னா அதை எப்படி வர்ணிக்கலாம்? எப்படி வர்ணிக்கலாம்? மகிமை, குளோரி அப்படின்ட்டு சொன்னா நம்ம எப்படி வர்ணிக்கலாம்? நம்ம அநேக நேரங்கள்ல சொல்லுவோம், மகிமையா என்ன செஞ்சுட்டு இருந்துச்சு ஆராதனை, என்ன செஞ்சுச்சு மகிமையாக. எப்பொழுது அந்த ஆராதனை அல்லது ஒரு நிகழ்வு மகிமையாக காணப்படும்? எப்பொழுது மகிமையாக காணப்படும்?
Presence of God, தேவனுடைய பிரசன்னம். தேவனுடைய பிரசன்னம் இல்லாம கூட சில நேரம் மகிமையா காணப்படும் தெரியுமா? தேவனுடைய பிரசன்னம் இல்லாம கூட என்ன செய்யும்? மகிமையா எப்பவும் காணப்படும். எப்போ காணப்படும்? சின்ன உதாரணம் எடுத்துக்கிடுவோமே. யாராவது ஒரு பெரிய செலிபிரிட்டி, ஒரு பெரிய பிரபலம் நம்ம திருச்சபைக்கு வந்தாங்க அப்படின்னாலே உடனே என்ன செஞ்சிருவோம்? நம்ம ஆச்சரியமா என்ன செய்வோம்? இல்லையா? இல்லை செலிபிரிட்டி பேரை சொல்லுங்க, அதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்யறோம், முடிவு பண்றோம்னு சொல்றீங்களா? முடிவு பண்றோம்னு சொல்றீங்களா? ஏதாவது ஒரு செலிபிரிட்டி, அதுக்கு அது என்னது, விளையாட்டு துறையாக இருக்கலாம், அல்லது நடிப்பு துறையாக இருக்கலாம், அல்லது பொலிட்டிக்கல் துறையா இருக்கலாம். யாராவது ஒரு ஆள் Mulund திருச்சபை தூய பேதுரு ஆலயத்திற்கு வாராங்க அப்படின்ட்டு தெரிய வந்துச்சு அப்படின்னா இங்க கூட்டம் என்ன செஞ்சிரும்? கூடிரும். அந்த செலிபிரிட்டி வரும்போது அவங்க பார்த்து நம்ம என்ன செய்வோம்? சந்தோஷப்படுவோம், ஆச்சரியப்படுவோம். ஐயோ நான் என்ன செஞ்சேன், பார்க்கணும் அப்படின்ட்டு எவ்வளவு நாள் காத்திருந்தேன், இன்னைக்கு என்ன ஆச்சரியமாக என்ன செஞ்சிருக்கிறீங்க, இந்த பகுதிக்குள்ளாக வந்திருக்கிறீங்க அப்படின்ட்டு என்ன செய்வோம்? ஆச்சரியத்தோடும் பெரிய மகத்துவத்தோடும் அவங்களை என்ன செஞ்சுக்கிட்டு இருப்போம், நம்ம என்ன செய்வோம், பார்க்கிறவர்களாக இருக்கிறோம். அதே போலதான் தேவனுடைய பிரசன்னமும் அப்படியாக காணப்படுகிறது. தேவனுடைய மகிமையும், தேவன் வந்து தங்கும்போது அவருடைய மகிமையினாலே அந்த இடம், அந்த சூழ்நிலை எல்லாமே நிரம்புகிறதாக என்ன செய்கிறது, காணப்படுகிறதாக இருக்கிறது. ஹல்லேலூயா.
ஹalleluya.
ஒரே ஒரு வித்தியாசம் தான் இருக்கு. என்ன வித்தியாசம் தெரியுமா? ஒரே ஒரு வித்தியாசம் தான் இருக்கு. என்ன வித்தியாசம்? நம்ம உலக பிரகாரமான ஒரு செலிபிரிட்டியை கண்டு, ஒரு பிரபலமான நபரை கண்டு சற்று நேரத்திற்கு நம்ம என்ன செய்வோம், பிரமித்து போய் என்ன செய்வோம், காணப்படுவோம். ஆனா இந்த ஆலயத்தை விட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்னா அந்த மகிமையும் அந்த பெரிய கிரேட்னஸும் என்ன செஞ்சிரும், என்ன செஞ்சிரும், பேரும்.
போயிரும்.
ஆனா இந்த தேவனுடைய மகிமையானது ஒருபோதும் அந்த இடத்தை விட்டு என்ன செய்யவே செய்யாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya.
சோ இதுதான் தேவனுடைய மகிமையாக என்ன செய்கிறது, காணப்படுகிறதாக இருக்கிறது. அப்ப அந்த மகிமை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அந்த மகிமை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அந்த செலிபிரிட்டியை கண்டது மாத்திரம், அந்த பிரபலமான நபரை கண்டது மாத்திரம் மகிமை என்பது கிடையவே கிடையாது. ஆனா அந்த செலிபிரிட்டியை பார்த்து ஏதாவது ஒரு தாக்கம் எனக்கு ஏற்பட்டிருக்கா அப்படின்ட்டு எண்ணி பார்ப்போம் அப்படின்னா ஒரு தாக்கமும் என்ன செஞ்சிருக்காது. வெறும் அந்த நேரத்துக்கு நமக்கு ஒரு என்ன செஞ்சிருக்கும், ஒரு எனர்ஜி கிடைச்சிருக்கும், ஒரு புத்துணர்வு என்ன செஞ்சிருக்கும், கிடைச்சிருக்கும். அதை காட்டிலும் வேற எதுவுமே என்ன செஞ்சிருக்கிறாது, கிடைச்சிருக்கிறாது. இன்னொரு உதாரணத்தை கொடுப்போமே, இன்னொரு உதாரணம் எடுத்துக்கலாம். வீட்டுக்கு போறோம், வீட்டுக்கு வெளியே வேலை செய்து அப்படியே வீட்டுக்கு வரும்போது வீட்டுக்கு வெளியே அந்த கதவை திறக்கும் போது வீட்டுல சமையல் வாசனை கம கமன்ட்டு என்ன செய்யுது, வருது. சமையல் வாசனை என்ன செய்யுது, ருசியான சமையல் என்ன செய்யுது, வாசனை என்ன செய்கிறது, வருகிறது. அந்த வாசனை வந்தோடனே நமக்கு எப்படி இருக்கும்? வாசனை வந்தோடனே எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? வயிறு நிறைஞ்சிருமா?
வயிறு நிறைஞ்சிருமா? இல்ல. ஆனா அந்த ஸ்மெல் எப்படி செய்யும், அந்த வாசனை எப்படி செய்யும்? ரொம்ப தூக்கலா என்ன செய்யும், நமக்கு வரும். அந்த வாசனை என்ன செய்கிறது? நம்மை அந்த கிச்சனுக்கு நேராக கொண்டு போறது, டைனிங் டேபிளுக்கு நேராக, பிளேட்டுக்கு நேராக என்ன செய்கிறது, கொண்டு போகுது. இப்போ அங்க போனோன்னா அந்த சாப்பாடு என்ன செய்யணும்? அந்த சாப்பாடு என்ன செஞ்சிடணும்? சாப்பிடணும். சாப்பாடை சாப்பிட்ட பிறகு அந்த நறுமணமானது, அந்த வாசனையானது என்னுடைய பசி என்ன செய்கிறது? அப்படிதானே? பசி என்ன செய்கிறது? திருப்தி ஆக்குறது. இப்போ திருப்தியான பறவுதான் அதோட முடிஞ்சிடாது, அதோட முடிஞ்சிடாது. கொஞ்சம் அப்படி வெளியே போய் உனக்கு தெரியுமா எங்க வீட்டுல இன்னைக்கு என்ன சமையல் அப்படின்ட்டு சொல்லத்தக்கதாக அந்த அந்த சூழ்நிலை என்ன செஞ்சிடும்? தேவனுடைய மகிமையும் அப்படிப்பட்டதாகவே என்ன செய்கிறது, இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுடைய மகிமையானது இந்த வாசனை போல நமக்கு தோண்டிட்டு எங்கேயோ காணாமல் போகிறது அல்ல. ஆனால் அந்த வாசனையானது நம்மை தேவனுடைய சமூகத்திற்குள்ளாக அழைத்து வந்து அந்த வார்த்தையானது நம்மை திருப்திப்படுத்தி அந்த வார்த்தையை நமக்குள்ளாக வைக்க முடியாமல் நாம் மற்றவர்களிடத்தை கூறுவதுதான், அந்த மாற்றம் நடைபெறுவதுதான் தேவனுடைய உண்மையான மகிமையாக என்ன செய்கிறது, காணப்படுகிறதாக என்ன செய்கிறது, இருக்கிறது. இந்த மகிமைக்குள்ளாக தான் மோசே என்ன செய்யப்பட்டார்? முதலாவது அழைக்கப்பட்டார். இந்த மோசே அழைக்கப்பட்டார். யாத்திராகமம் 33வது அதிகாரத்துல வாசிக்கும் போது தேவனானவர் இஸ்ரவேலின் ஜனங்களை என்ன செய்கிறார்? அழைத்து கொண்டு வருகிறார். சீனாய் என்கிற மலைக்குள்ளாக அழைத்து வருகிறார். அந்த சீனாய் மலையில நடக்கிற நிகழ்வெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டிராமாட்டிக்கான ஒரு நிகழ்வுகள் எல்லாம் என்ன செய்யுது, நடக்கு. வனாந்தர பகுதி, வனாந்தரத்துல என்ன இருக்கும்? வெப்பம் இருக்கும், நல்ல மணல் காத்து இருக்கும். அப்படிப்பட்டதான ஒரு பகுதியில இந்த சீனாய் மலையில நடக்கிறது என்னவென்றால் இடி மின்னலின் சத்தம் கேட்கிறது. அந்த பர்வதம் முழுவதும் புகையை போல என்ன செய்கிறது, காணப்படுகிறது. யாத்திராகமம் 19ஆம் அதிகாரத்துல அதை என்ன செய்யலாம், நீங்க பார்க்கலாம். அந்த புகையை போல காணப்படுகிற அந்த மலையின் மேலாக தேவனுடைய வல்லமையானது அந்த மலையை அசைக்கத்தக்கதாக நிகழ்வு அங்க என்ன செய்கிறது, நடக்கிறது. ஜனங்கள் எல்லாரும் பார்த்து அதை கண்டு ஆச்சரியப்படுகிறவர்களாக என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. அந்த மலையின் மேலாக மோசே உட்கார்ந்து அவர்களுக்காக அந்த 10 கற்பனைகளை என்ன செய்கிறார், கொண்டு வருகிறவராக இருக்கிறார். ஆனால் இந்த இஸ்ரவேலின் ஜனங்கள் இந்த நடந்த இந்த நிகழ்வை மாத்திரமே தேவனுடைய மகிமை என்று என்ன செய்தார்கள், கருதினார்கள். இந்த நடந்த இந்த மாற்றங்கள், இந்த யதார்த்தத்திற்கும் இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்டதான நடந்த நிகழ்வை மாத்திரம் மகிமை என்று என்ன செய்தார்கள், கருதினார்கள். ஆனாலும் கொஞ்ச காலம் அவங்களால மோசைக்காக வெயிட் பண்றதுக்கு அவங்களால என்ன செய்ய முடியல. ஆனா அதுக்கு முன்னாடி ஆரோனை கூப்பிட்டுட்டு ஒரு கன்றுக்குட்டியை என்ன செஞ்சுட்டாங்க, ஒரு உருவமாக உருவாக்கி அதை வணங்க ஆரம்பித்து இது எங்களை என்ன செய்யும், கானானுக்குள்ளாக கொண்டு போகும் அப்படின்ட்டு என்ன செய்தாங்க, காத்திருக்கிறாங்க. யாத்திராகமம் 33 அதிகாரத்துக்கு வரும்போது ரெண்டாவது முறையாக ரெண்டாவது முறையாக தேவன் மோசே என்ன செய்கிறார்? மீண்டுமாக மலைக்குள்ளாக அழைக்கிறார். அந்த மலைக்குள்ளாக அழைத்து மீண்டுமாக 40 நாள் தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கும்படியாக தேவன் அழைக்கிறார். அப்படி அழைக்கும் போதுதான் மோசே ஒரு காரியத்தை கேட்கிறாரு. யாத்திராகமம் 33வது அதிகாரம் 18வது வசனம்.
அப்பொழுது அவன், உம்முடைய மகிமையை எனக்கு காண்பித்தருளும் என்றான்.
அப்பொழுது அவன், உம்முடைய மகிமை என்ன செய்தார்களும்?
எனக்கு காண்பித்தருளும்.
ஏன் இவ்வளோ காரியத்தை பார்த்தியே, இதுதானையா தேவனுடைய மகிமை அப்படின்னு நினைச்சா, அதுக்கும் முன்னாடி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த 14வது வசனம் 15வது வசனத்துல தேவன் சொல்லுகிறாரு, என் சமூகம் உனக்கு முன்பாக என்ன செய்யும்? செல்லும். நான் என்ன செய்கிறேன்? உனக்கு இளைப்பாறுதல் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன்? உனக்கு தருவேன். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று வாக்கு கொடுக்கிறார். இந்த மோசே சொல்றார், இந்த சமூகம் மட்டும் எனக்கு என்ன செய்யாது? போதாது. But I want to see your glory. நான் உம்முடைய மகிமையை காண விரும்புகிறேன், எனக்கு என்ன செய்தருளும்? உண்மை காண்பித்தருளும் அப்படின்ட்டு சொல்றார். அதுக்கு தான் தேவன் சொல்றாரு, என் மகிமை நீ என்ன செய்ய முடியாது? பார்க்க முடியாது. என்னை நீ பார்த்தா என்றால் என்ன செய்வாய்? மரித்து போவாய். ஆகவே 23வது வசனத்துல தேவன் அந்த மகிமை, தேவனுடைய மகிமை கடந்து போகும்போது தேவனுடைய பின்பக்கத்தை மாத்திரம் மோசே என்ன செய்கிறவனாக இருக்கிறான்? கண்டுகொள்கிறவனாக இருக்கிறான். அந்த பின்பக்கத்தில் அவன் என்ன கண்டுகொள்கிறான் என்றால், யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது
கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது அவர் கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயவும் சத்தியமும் உள்ள தேவன்.
அவர் கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயையும் சத்தியமும் உள்ள தேவன்.
அவன் என்ன புரிஞ்சு கொண்டான்? தேவனுடைய மகிமை என்றால் என்ன, தேவனுடைய நாமம் என்றால் என்னவென்றால், அவர் அவனுக்கு முன்பாக சென்று, நானே கர்த்தர், நான் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயமும் சத்தியமும் உள்ள தேவனாக என்ன செய்கிறேன். இந்த வார்த்தையை கிடைச்ச பிறகுதான் இந்த இஸ்ரவேலின் ஜனங்களை அவன் என்ன செய்கிறான்? கானானுக்கு நேராக வழி நடத்தி கொண்டு செல்கிறவனாக என்ன செய்கிறான்? இருக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுடைய மகிமையை கிட்டத்தட்ட முழுமையாக கண்டு கொண்ட மனிதனில் ஒருவன் யாராக இருக்கிறார்? மோசேயாக என்ன செய்கிறார்? இருக்கிறார். இந்த மகிமை இந்த தேவனுடைய சமூகத்திற்குள்ளாக நிறைவாக வைக்கப்பட்டிருந்தது. இந்த மகிமையை தேவன் என்ன செய்கிறார்? பழைய ஏற்பாட்டிலே வருகிற பல விதமான தேவனுடைய நபர்களுக்கு என்ன செஞ்சு கொண்டே இருக்கிறார்? வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். நான் பயங்கரம் உள்ள தேவன், நான் பராக்கிரம் உள்ள தேவன் என்கிறதை காலத்திற்கும் அவர் என்ன செய்து கொண்டே இருக்கிறார்? வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அவருடைய மகிமை எப்படியாக இருக்கிறது? அந்த சிங்காசனத்திலே வைத்து கேருபீன்கள் சேராபீன்கள் உம்முடைய நாமம் பரிசுத்தம் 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 என்று என்ன செய்து கொண்டிருக்கிறதா? ஓயாமல் போற்றி கொண்டிருக்கிறதா? பூமி எங்கும் உம்முடைய மகிமையால் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? நிறைந்திருக்கிறது என்பதை இந்த கேருபீன்கள் சேராபீன்கள் அவரை போற்றி அந்த மகிமை என்ன செய்து கொண்டிருக்கிறது? பிரஸ்தாபப்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த மகிமையை தேவன் இயேசு கிறிஸ்துக்குள்ளாக மனுஷ அவதாரத்திலே வைத்து நமக்காக இந்த பூமியில என்ன செய்தார்? அனுப்பினார். ஹல்லேலூயா.
Hallelujah.
யோவான் 1ஆம் அதிகாரம் 14வது வசனம். யோவான் 1ஆம் அதிகாரம் 14வது வசனம்.
அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய்
அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராக நமக்குள்ளே வாசம் பண்ணினார்.
நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம்.
அவருடைய மகிமையை கண்டோம்.
அது பிதாவுக்கு ஒரே பேறானவருடைய
அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே என்ன செய்ததா?
மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது.
இது யார் சாட்சி கொடுக்கா? யோவான் என்ன செய்கிறான்? சாட்சி கொடுக்கிறான். எதுக்கா சாட்சி கொடுக்கிறான்? என்ன சாட்சி கொடுக்கிறான்? இந்த இயேசு கிறிஸ்துவிலே நாங்கள் கண்ட மகிமை எப்படியான மகிமையாக இருந்தது? பிதாவிலே எப்படி மகிமை இருந்ததோ, பிதாவுக்கு ஒரே பேரான குமாரனுக்கு எப்படி மகிமை இருந்ததோ அதே மகிமை நாங்கள் என்ன செய்தோம்? கண்டுகொண்டோம். எப்படியா கண்டுகொண்டோம்? நாங்கள் இப்படிதான் என்ன செஞ்சோம்? ஒரு திருமணத்திற்கு என்ன செஞ்சோம்? கடந்து போனோம். அப்ப அங்க என்னது இல்லை? திராட்சரசம் இல்லை. அந்த திராட்சரசம் இல்லாத குறைவை தேவன் என்ன செஞ்சாரு? நிறைவாக மாற்றி என்ன செய்தாரு? தந்தாரு. ஐயா, அநேக பேர் இயேசு கிறிஸ்துவானவர் கூட சமூகத்துல வந்தாங்க. ஒருத்தனுக்கு கண்ணு தெரியல, ஒருத்தன் பிறவி குருடனா இருந்தா. எல்லாரும் சொன்னாங்க அவனை சுத்தி, இது இவன் செஞ்ச பாவமோ இவன் பெற்றோர் செஞ்ச பாவமோ. ஆண்டவர் சொன்னார், இல்ல இல்ல, தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாக என்ன செஞ்சது, இதெல்லாம் என்ன செஞ்சது, நடந்தது அப்படின்ட்டு தேவனுடைய மகிமையை அற்புதத்தின் மூலமாக என்ன செய்தார்? வெளிப்படுத்தினவராக இருந்தார். தேவன் 5000 பேர்கள் என்ன செஞ்சாங்க? அப்பம் இல்லாமல் இருந்தாங்க, ஆகாரம் இல்லாம இருந்தாங்க. அப்போ இந்த இயேசு கிறிஸ்துவானவர் வந்து 5000 பேரை நீங்க உட்காருங்க, நான் உங்களுக்கு என்ன செய்யறேன், பந்தி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு என்ன செய்கிறாரு? 5 அப்பம் 2 மீனை பிரிச்சு என்ன செய்கிறாரு? கொடுக்கிறாரு. எல்லாரும் திருப்தியாய் என்ன செய்யறாங்க? தேவனை போற்றுறாங்க. அந்த 5 அப்பம் 2 மீனை தேவனுடைய சமூகத்துல வைத்து அதை என்ன செய்கிறவராக இருக்கிறார்? ஆசீர்வதிக்கிற தேவனாக இருந்து எல்லாருக்கும் என்ன செய்கிறார்? கொடுக்கிறவராக இருக்கிறார். அவ்வளவு அற்புதம் நடந்துச்சு. அந்த அற்புதத்தை கண்டு அநேக பேர் என்ன செஞ்சாங்க? இயேசு கிறிஸ்துவுக்கு பின்பாக போய்கொண்டே இருக்காங்க, போய்கொண்டே இருக்கிறாங்க. ஆனா இயேசு கிறிஸ்துவானவர் பின்ன பார்த்து சொல்றாரு, நான் கொடுத்த அப்பத்துக்காக என்ன செய்யாதீங்க, என் பின்ன வராதீங்க. ஆனா அப்பத்தை காட்டிலும் என்னுடைய வார்த்தை, என்னை பிதா அனுப்பின நோக்கத்தை நம்பினவர்களாக என்ன செய்யுங்க, என்னை பின்பற்றி என்ன செய்யுங்க, வாங்க. அப்படி பின்பற்றின சீஷர்களை கொண்டுதான் இந்த மலைக்குள்ளாக வாசிக்கேட்ட நிருப வேத பகுதி லூக்கா 9ஆம் அதிகாரத்தில் அவர் என்ன செய்கிறார்? மறுரூபமாகும்படியாக அவர் என்ன செய்கிறார்? மறுரூப மலைக்குள்ளாக கடந்து போகிறவராக இருக்கிறார். லூக்கா 9ஆம் அதிகாரத்திற்கு வரும்போது அங்க அவர் போய் நிற்கும் போது, ஜெபம் பண்ணும்போது அவருடைய முகரூபம் என்ன செய்கிறதா?
மறுரூபம்.
வெண்மையாக என்ன செய்கிறது? மாறுகிறது. மோசேயும் எலியாவும் என்ன செய்கிறார்கள்? அங்க வந்து நிற்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். 3 பேர் வந்து மகிமையோடு நிற்கிறவர்களாக இருக்கிறாங்க. இப்போ சீஷர்கள் யாரெல்லாம் இருக்கிறா? பேதுரு, யோவான், யாரெல்லாம் இருக்கா? பேதுரு, யோவான். என்ன வசனம் வாசிங்க. லூக்கா 9ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம்.
இந்த அவர் சொல்லி ஏறக்குறைய 8 நாளுக்கு பின்பு அவர் பேதுருவையும் யோவானையும் யாக்கோபையும் கூட்டிக்
ஆ ஆ ஆ
யாக்கோபு,
கொண்டு
யார் யாரு? பேதுரு, யோவான்.
யோவான், யாக்கோபு, யாக்கோபு,
மறுபடியும் சொல்லுங்க, பேதுரு, யோவான், மறந்துடக்கூடாது.
யாக்கோபு.
சரி, இதான் ஒரு ரொம்ப க்ளோஸான ஒரு சர்க்கிள். பேதுரு, யோவான், யாக்கோபு, இந்த 3 பேர் அவர் என்ன செய்கிறார்? கொண்டு என்ன செய்கிறார்? மருவ மலைக்கு போகிறார். அங்க ஒரு டிராமாட்டிக்கான ஒரு சீனை மறுபடியும் என்ன செய்யறாங்க? கண்டுகொள்றாங்க. மறுபடியும் என்ன செய்கிறது? இயற்கைக்கு அப்பாற்பட்டதான நிகழ்வு என்ன செய்கிறது? நடக்குது. இயற்கைக்கு அப்பாற்பட்டதாக மோசேயும் எலியாவும் வந்து அங்க என்ன செய்கிறாரு? நிற்கிறாரு. சீஷர்கள் எல்லாரும் கொஞ்சம் தூக்க மயக்கத்துல என்ன செய்யறாங்க? இருக்கிறாங்க. தூக்க நிலைமையில என்ன செய்யறாங்க? இருக்கிறாங்க. அந்த தூக்க நிலைமையில பேதுரு சொல்றாரு, இங்கே நீங்க என்ன செஞ்சிருங்க, தங்கிருங்க அப்படின்ட்டு. அப்போ மீண்டுமாக ஒரு மேகம் என்ன செய்கிறது? வந்து அங்க நிழலிட்டு அந்த மேகமானது இந்த மோசேயும் எலியாவையும் என்ன செய்கிறது? மீண்டுமாக கூட்டி செல்கிறதாக இருக்கிறது. சீஷர்கள் பயப்படுகிறார்கள். சீஷர்கள் அதை கண்டு பயந்து நடுங்கிறவர்களாக இருக்கிறாங்க. அப்போ அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகுது. என்ன சத்தம் உண்டாகுது? வாசிக்கலாம் 35ஆம் வசனம்.
சத்தம், இவர் என்னுடைய நேசகுமாரன்,
இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கள்.
இவருக்கு செவி கொடுங்கள் என்று மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று.
என்ன சத்தம் உண்டாயிட்டா? மேகத்திலிருந்து என்ன சத்தம் உண்டாயிட்டா?
இவர்
இவர் நேசகுமார்,
இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு என்ன செய்யுங்க, இவருக்கு என்ன செய்யுங்க?
செவி கொடுங்க,
செவி
ஐயா, எந்த மகிமையினாலே இவர் அனுப்பப்பட்டாரோ அதே மகிமையை உங்களுக்கு காண்பிக்கும்படியாக இந்த சீஷர்களுக்கு வெளிப்படுத்தி அவர்களுக்கு ஆதாரத்தை கொடுத்து அத்தாட்சியத்தை கொடுத்து அங்க உட்கார வைத்து கூறுகிற ஒரே ஒரு காரியம் என்னவென்றால், இவருக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, இவர்களுக்கு என்ன செய்யுங்க.
செவி கொடுங்க, செவி கொடுங்க.
நாம் யாருக்கு செவி கொடுக்கிறவர்களாக இருக்கிறோம்? நாம் யாருக்கு செவி கொடுக்கிறவர்களாக, எந்த மகிமைக்கு நாம் செவி கொடுக்கிறவர்களாக இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்கும்படியாக தேவன் நம்ம என்ன செய்கிறவராக இருக்கிறார்? அழைக்கிறவராக இருக்கிறார், அழைக்கிறவராக இருக்கிறார். அன்னைக்கு மோசையோடைய முகரூபமும் என்ன செய்தது? வெண்மையாக மாறிட்டு. மோசையோடைய முகரூபம் வெண்மையாக மாறி இந்த மோசையானவன் இந்த மலையின் கீழாக இறங்கி ஜனங்களை சந்திக்கும் போது அவனுடைய முகம் வெண்மையாக பிரகாசிக்கிறபடினாலே அவன் தலையில என்ன செய்து கொண்டான்? முக்காடு என்ன செய்தானா தெரியுமா உங்களுக்கு? என்ன செஞ்சு கொண்டானா? முக்காடை போட்டுக்கொண்டு அவன் ஜனங்கள்கிட்ட வந்து என்ன செய்தானா? பேசினவனாக இருந்தானா. ஆனா அந்த மகிமை என்னென்றைக்கும் என்ன செய்யவில்லை, நிற்கவில்லை. ஆனா அந்த முக்காடு போடும் போதெல்லாம் அவனுடைய தேவனுடைய மகிமையானது அவனுக்குள்ளாக அவ்வளவு நிறைந்திருந்ததாக என்ன செய்து காணப்பட்டது. அப்போஸ்தலனாகிய பவுல் இதே ஒரு முக்காடை குறித்து ஒரு காரியத்தை கூறுகிறார். என்ன கூறுகிறார்? 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
மோசேயின் ஆகமங்கள் வாசிக்கப்படும் போது
மோசேயின் ஆகமங்கள் வாசிக்கப்படும் போது
இந்நாள் வரைக்கும் முக்காடு அவர்கள் இருதயத்தின் மேல் இருக்கிறது.
இந்நாள் வரைக்கும் முக்காடு அவர்கள் இருதயத்தின் மேலே என்ன செய்கிறதா? ஐயா என்ன சொல்ல வராரு கேட்கீங்களா? என்ன போட்டிருக்கு தெரியுமா? பவுலடியார் என்ன சொல்கிறார் என்றால், மோசேயின் ஆகமங்கள் வாசிக்கும் போது அங்க மோசே வந்து தம்முடைய மகிமையானது, தம்முடைய முகமானது வெண்மையாக இருந்ததை ஜனங்கள் கண்டுகொள்ளாதபடிக்கு முக்காடை போட்டு கொண்டானா. ஆனா அந்த ஆகமங்களை கேட்கிற ஜனங்கள், அந்த ஆகமங்களுக்கு யாரு செவி கொடுக்க வேண்டிய ஜனங்கள் தங்களுடைய இருதயங்களிலே என்ன செஞ்சு கொண்டாங்களா? இருதயங்களிலே என்ன செஞ்சாங்களா? ஐயா என்ன சொல்ல வர்றாரு தெரியுமா? எப்படி இயேசு கிறிஸ்துவானவர் சொல்றாரோ, காதுள்ளவன் என்ன செய்ய கடவன், காதுள்ளவன் என்ன செய்ய கடவன், கேட்க கடவன்.
கேட்க
அந்த கேட்காத திறன் அற்றவர்களாக காணப்படுகிறபடினாலே இங்க பவுல் ரொம்ப டீசெண்டாக சொல்கிறாரு, இவங்க தலை மேல முக்காடு போடுறதுக்கு பதிலாக தங்களுடைய இருதயத்தின் மேலே முக்காடு போட்டு எந்த சத்தியத்தையும் கேட்காதபடிக்கு தங்களுடைய இருதயத்தை கடினமாக்கினவர்களாக என்ன செஞ்சாங்க? அற்புதம் நடந்தது, அடையாளம் நடந்தது, தேவனுடைய வசனம் வந்தது, எல்லாவர்களுக்குள்ளாக கடந்து சென்றது. ஆனாலும் தேவனுடைய மகிமையை கண்டார்கள், அற்புதத்தை கண்டார்கள், சாட்சிகளை கண்டார்கள், எல்லாவற்றையும் கண்டார்கள். ஆனாலும் என்ன செஞ்சுக்கிட்டாங்களா? இருதயத்துல என்ன போட்டுக்கிட்டாங்களா?
முக்காடு போட்டு, முக்காடு போட்டு
இருதயத்துல என்ன செஞ்சுக்கிட்டாங்களா? அந்த இருதயத்தின் முக்காடு வெளியே வராத வரைக்கும் நாமும் இந்த தேவனுடைய மகிமை என்ன செய்து கொள்ள முடியாதா?
பார்க்க முடியும்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
கடைசியாக வாசிப்போம் 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 6வது வசனம். 2 கொரிந்தியர் 6ஆம்.
இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்கச் சொன்ன தேவன்
இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன்
இயேசு கிறிஸ்துவின் முகத்திலுள்ள தமது மகிமையின்
இயேசு கிறிஸ்துவினுள்ள முகத்தினுள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோண்ட பண்ணும் பொருட்டாக
அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார்.
என்ன செஞ்சாரா?
ஹalleluya.
எங்க வந்தாரா?
இருதயங்களிலே பிரகாசி.
எந்த இருதயமானது இந்த முக்காடின் மூலமாக மறைக்கப்பட்டிருந்ததோ, எந்த சத்தமானது இருதயத்திற்குள்ளாக கடந்து செல்லாதபடிக்கு இந்த முக்காடு தடையாக இருந்ததோ, அந்த தடையை இந்த தேவனானவர் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்த மகிமை நிமித்தமாக அவர்களுக்குள்ளாக ஒளி பிரகாசிக்கும்படியாக இருதயங்களில் என்ன செய்யப்பட்டதா? காணப்பட்டதா? ஹல்லேலூயா.
ஹalleluya.
நமக்கும் அந்த மகிமையானது நம்மளுடைய இருதயங்களிலே பிரகாசிக்கும்படியாக, நம்ம இருதயங்களுக்குள்ளாக ஒளி வீசும்படியாக இந்த தேவனுடைய தன்மைகளை நாம் வெளிப்படுத்தும் போதே நாமும் பிரகாசிக்கிறவர்களாக என்ன செய்யப்படுகிறோம்? காணப்படுகிறோம். இயேசு கிறிஸ்துவானவர் தேவனுடைய மகிமையினாலே எப்படியாக வந்தாரோ அதே மகிமையோடு நாமும் செயல்படுவதற்கு முடியும் என்பதை தேவன் நமக்கு இயேசு கிறிஸ்துவானவரின் மூலமாக என்ன செய்திருக்கிறார்? காண்பித்திருக்கிற தேவனாக என்ன செய்கிறார்? இருக்கிறார். பசியாக இருக்கு, நன்றாக என்ன செய்கிறோம்? சாப்பிட்றோம். அந்த உணவு எவ்வளோ அதிக ருசியா இருக்கோ அவ்வளோ அதிக பேர்கிட்ட நம்ம என்ன செய்வோம்?
சொல்லு.
அவ்வளோ அதிக பேர்கிட்ட என்ன செய்வோம்?
சொல்லு.
ஐயா, மார்ச் மாதம் 2ஆம் தேதி இந்த பேதுரு ஆலயத்தில் என்ன செஞ்சாங்க? பிரதிஷ்டை பண்டிகை வச்சாங்க. அங்கே என்ன போட்டாங்க? பிரியாணி போட்டாங்க. அந்த பிரியாணி எப்படி இருந்துச்சு? பிரியாணி எப்படி இருந்துச்சு? நல்ல சுவையா என்ன செஞ்சுச்சு? இருந்துச்சு. அந்த சுவை நன்றாக இருந்தபடினால இன்னும் எல்லார்ட்டும் என்ன செஞ்சாங்க? சொன்னாங்க. இதே போலாகவே தேவனுடைய மகிமையானது இயேசுவின் ரூபத்தில் இந்த பூமிக்குள்ளாக வந்தபடினாலே எனக்குள்ளாகவும் அது நிறைவாக வருவதற்கு பலனுள்ளதாக இருக்கிறபடினாலே, எப்பொழுது என்னுடைய இருதயத்தின் முக்காடு கிழிங்கிறதோ, எப்பொழுது என்னுடைய இருதயத்தின் முக்காடு, எப்பொழுது என்னுடைய செவியானது தேவனுடைய வார்த்தையை கேட்கிறதோ, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கள், அந்த செவி கொடுக்கிறதற்கு நம்மை நாமே ஒப்பு கொடுக்கிறோமோ, அப்பொழுது நாமும் அந்த பிரகாசிக்கிற தேவனுடைய மகிமைக்குள்ளாக கடந்து செல்வதற்கு வல்லவர்களாக என்ன செய்கிறோம்? இருக்கிறோம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதுக்குள்ளாக கடந்து சென்றுட்டோம் அப்படின்னா நம்மளால சும்மா என்ன செய்ய முடியாது, சும்மா என்ன செய்ய முடியாது.
இருக்க முடியாது.
அந்த மகிமை என்ன செஞ்சுக்கிட்டே இருப்போம், நம்ம மகிமை என்ன செஞ்சுக்கிட்டே இருப்போம், பிரஸ்தாபப்படுத்தி கொண்டே இருப்போம்.
சொல்லிட்டு
நம்மை பார்க்கிறவர்கள் எல்லாரும் என்ன செய்வாங்க? ஆச்சரியப்படுவார்கள். எப்படி எப்படி இவ்வளோ கஷ்டம் இருக்கு, இவ்வளோ பாடு இருக்கு, இவ்வளோ பலவீனம் இருக்கு, எல்லா சூழ்நிலையிலையும் அந்த பிரகாசம் எப்படி தெரியுது அப்படின்ட்டு கேட்கும்படியாக தேவனுடைய மகிமை என்ன செய்கிறதா?
ஆமென். பிரகாசிக்க.
நம்மை பிரகாசிக்க பண்ணுகிறதாக இருக்கிறது.
ஆமென்.
எந்த மகிமையானது தேவனை, எந்த தேவனுடைய மகிமையானது இயேசு கிறிஸ்துவை பிரகாசித்ததோ அதே மகிமையானதும் நம்மையும் பிரகாசிக்க கடவதாக. அந்த பிரகாசத்தின் ஒளிக்குள்ளாக நாமும் நடக்க கடவோம். அப்படிப்பட்டதான கிருபைகளை தேவன் நமக்கு தந்து நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, நம்மளுடைய குடும்ப வாழ்க்கை, நம்முடைய திருச்சபை வாழ்க்கை, விசேஷமாக இந்த லெந்தனும் காலங்களுக்குள்ளாக நாம் வந்திருக்கும் போது நமக்குள்ளாக, நம்மளுடைய இருதயங்களுக்குள்ளாக இருளாக காணப்படுகிற தன்மைகள், இருளாக நம்மளுடைய இருதயங்களிலே காணப்படுகிற கரைகள், இருளாக நம்மளுடைய சமூகத்திலே நம்மளுடைய எண்ணங்கள், அதை எல்லாவற்றையும் இந்த தேவனுடைய மகிமையானது பிரகாசிப்பதற்கு வல்லமையாக என்ன செய்கிறது?
இருக்கிறது.
இருக்கிறது. அவருடைய சமூகத்தில் நாம் ஒப்பு கொடுப்போம். தொடர்ந்து அவருக்குள்ளாக பிரகாசிக்கும்படியான கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருள்வார். தேவன் தாமே இந்த திருவார்த்தையை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.
ஆமென்.
எருசலேமிலறையில் இறங்கி வந்தவரே, எருசலேமிலறையில் இறங்கி வந்தவரே, அக்கினி நாவால் அருள்மொழி தாரும் இந்த வேளையிலே. அக்கினி நாவால் அருள்மொழி தாரும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.